இரவானால் போதும் அப்பா அப்பா என என்னை ஏலம் போட ஆரம்பித்து விடுவார்கள் எனது மகளும் மகனும். இரவு உணவுக்கு பிறகு வழக்கமாக இந்த ஏலம் தொடங்கிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். வேற எதற்கு, எல்லாம் கதை கேட்கதான். படித்தது, கேட்டது, பார்த்தது என எல்லாமே சொல்லிவிட்டாகிவிட்டது. கஜானா காலி என்றாலும் இலவச திட்டங்களை அமல்படுத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் உள்ள மாநில அரசுகளின் நிலையில்தான் நானும் இருந்தேன். அப்பா சீக்கிரமா வர்றீங்களா இல்லையா என கூப்பாடு போட்ட கையோடு, இந்த அப்பா ரொம்ப மோசம், வர வர ரொம்ப தான் பிகு பண்றாரு என்ற அலுப்பு புராணம் அழுகையாக மாறுவதற்குள் எதையாவது சொல்லி சமாதானம் செய்யலாமென நினைத்தபோது எனது மகள் தனது தம்பியை சிரிக்க வைப்பதற்காக டவலை கொண்டு தலையில் முண்டாசு கட்ட முயற்சித்து கொண்டிருந்ததை பார்த்த உடனேயே எனது தாத்தாவின் முகம் ஞாபகத்துக்கு வந்தது. எப்படி தாத்தா திடீரென எனது நினைவுகளை நிறைத்து கொண்டார் என தெரியவில்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு சொல்வதற்கு விஷயம் கிடைத்து விட்டது என்றுதான் என் மனதிற்குள் ஓடியது. நான் பிறந்து வளர்ந்த கிராமத்தில் உள்ள வீடுகள் அனைத்தும் வெளிப்புற திண்ணைகளை கொண்டிருக்கும். பகலில் பெரியவர்களின் பஞ்சாயத்து நடக்கும். இரவானால் கதைகள் அங்கு அரங்கேறும் இடமாகவும் மாறிவிடும். இப்போதும் போலில்லாமல் பெரியவர்களும் கதை கேட்பதில் மிகவும் ஆர்வம் காட்டுவார்கள். பகலில் கதை கேட்பது வேகாத கரியை மெல்லுவதைப் போல. கதை கேட்பதற்கு என்றே உருவாக்கப்பட்டதுதான் இரவு நேரம். அதுவும் மழைக்கால கனத்த இருள் சூழ்ந்த இரவு நேரத்தில் போர்வையை தலை வரையிலும் போர்த்தி கொண்டு ஒருவரோடு ஒருவர் நெருக்கி அடித்து கொண்டு கதை கேட்கும் ஆனந்தம் இருக்கிறதே, அடடா, அதற்கு ஈடு இணையே கிடையாது. சொல்லப்படும் கதைகள் நமக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும். புது புது உலகங்களை உருவாக்கி அவற்றில் நம்மை உழவு விடும் ஆற்றல் அந்த கதைகளுக்கு இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். பதினெட்டு வயது வரை எனது கிராமத்தில் தான் இருந்தேன். எனது தாத்தாவின் மறைவுக்கு பிறகு அம்மாவின் ஊருக்கு குடிபெயர்ந்து விட்டோம். முதல் பேரன் என்ற முறையில் என் பேரில் தாத்தாவுக்கு ரொம்ப பிரியம். காலையில் கண் விழிப்பதிலிருந்து இரவு தூங்குவது வரையில் அவருடன் தான் நான் இருப்பேன். எத்தனையோ கதைகளை அவரது கருங்கல் பலகை போன்ற பரந்த மார்பில் படுத்தபடி கேட்டிருக்கிறேன் நான். எப்போதுமே எனக்கு கதைகளை கேட்பதை விட எனது தாத்தாவை கவனிப்பதே உவப்பான காரியமாக இருந்தது. நாயக்கர் மகால் தூண் போல என்று உவமை கூறுவார்களே, அதே போல ஆஜானு பாகுவாக இருப்பார். எனக்கு அது போன்ற உடல்வாகு அமையவில்லையே என்ற ஏக்கம் இப்போதும் உண்டு. எனக்கு வாய்த்ததோ அம்மா வழி உடல்வாகுதான் என்று சொல்ல வேண்டும்.
எங்கள் வட்டாரத்தில் மாட்டு வைத்தியத்திலும் தரமான மாடுகளை தேர்ந்தெடுப்பதிலும் எனது தாத்தா தான் சூப்பர் ஸ்டார். எனவே எப்போதுமே அவருக்கு சுற்று வட்டாரத்திலிருந்து அழைப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மாடுகளை வாங்குவதில் உதவவும் மாடுகளுக்கு வைத்தியங்கள் பார்க்கவும் பல ஊர்களுக்கு சென்று வருவார். திரும்பி வரும்போது நிச்சயமாக இரண்டு விஷயங்கள் நடந்தே தீரும். ஒன்று, எனக்கு மறக்காமல் தின்பண்டங்களை வாங்கி வருவது. இரண்டாவது, எனது பாட்டி போடும் சண்டை. ஏனென்றால் பயணத்திற்கு தாத்தா என்றுமே முக்கியத்துவம் கொடுத்ததே இல்லை. தருவதை வாங்கிக் கொள்வார். ஊர் சேவையே அவரது இயல்பாக இருந்தது. வீட்டு நிர்வாகத்துக்கு எந்த வகையிலும் தாத்தாவின் திறமைகள் பயன்படாததால் அவரை பிழைக்க தெரியாதவர் என்றே அனைவரும் பழித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் அது குறித்து கவலைப்பட்டதாக எனக்கு தெரியவே இல்லை. தனது போக்கில்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தார் அவர். இறுதி காலம் வரையில் எவருக்கும் அவர் சுமையாக இருந்ததே இல்லை. கால்கள் வீங்கி நடக்க முடியாமல் ஒரு நாள் தடுமாறி விழுந்தார். எல்லோருமே சிரமப்பட்டு அவரை தூக்கி படுக்கையில் கிடத்தினோம். பகல் பொழுதில் அவரை படுக்கையில் பார்த்தது அப்போதுதான். நான் பக்கத்தில் அமர்ந்து தேவையான பணிவிடைகளை செய்தேன். அமைதியாக என்னையே பார்த்து கொண்டு இருந்தார். அடுத்த நாள் மதிய வாக்கில் அவரது உயிர் பிரிந்தது. அடுத்த நாளே காலம் பூராவும் அவரை திட்டி தீர்த்த எனது பாட்டியும் படுத்த படுக்கையானார். மூன்றாவது நாள் அவரும் தாத்தாவை தேடிச் சென்று விட்டார். ஊரே இந்த அதிசயத்தை பார்த்து வியந்தது. இருவருக்கும் ஒன்றாகவே சடங்குகளும் செய்யப்பட்டன. எனது தாத்தா எவரிடமும் அதிகமாக பேசியதே இல்லை. எனக்கும் கூட கதைகளை சொல்லி இருக்கிறாரே தவிர தன்னை பற்றி எதையும் கூறியதே இல்லை. அவரால் எத்தனை தூரமும் தொடர்ந்து நடக்க முடியும். அதே போல ஒரே இடத்தில் மணிக்கணக்காக தொடர்ந்து அமர்ந்திருக்கவும் முடியும். அந்த சமயத்தில் அவரை பார்க்கும்போது ஒரு ஜென் குருவை போல இருப்பார். பூரணமான அமைதி அவரது முகத்தில் மட்டுமல்லாமல் உடல் பூராவும் நிறைந்திருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு தடவை திருச்சியிலிருந்து தாத்தாவிற்கு ஒன்று விட்ட தம்பி அவரை காண வந்திருந்தார். அவர் வரும்போது தாத்தா தண்டரை ஏரியில் மீன் பிடிக்க போயிருந்தார். எனவே தாத்தாவிடம் அவரை அழைத்து போகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இது அபூர்வமான வாய்ப்பு. ஏனென்றால் நீர் நிரம்பி கரை ததும்பும் காலத்தில் பெரியவர்கள் மட்டுமே ஏரிக்கு செல்ல முடியும். சிறியவர்களுக்கு, அதுவும் என்னை போன்ற அருந்த வாள்களுக்கு நிச்சயமாக அனுமதியே கிடையாது.
போகும்போது சரளமாக பேசிக்கொண்டே வந்தார். தாத்தாவை பற்றியும் கூறினார். என் அண்ணன், அதாண்டா உன்னோட தாத்தா, ஒரு சமயம் இப்ப போறமே இந்த தண்டை ஏரிக்கரையில வீட்டு தேவைக்காக ஒரு பனை மரத்தை வெட்டி அதை ஏத்திக்கிட்டு வர்றதுக்கு மாட்டு வண்டியை எதிர்பார்த்து அந்த வழியை எந்த வண்டியும் வராததால ஒண்டி ஆளா தன் தோல்ல சுமந்து வந்து சேர்த்தது இன்னும் கண்ணிலிருந்து மறையலடா. பத்து பேரு சேர்ந்தாலும் முக்கி முனகிதான் தூக்க முடியும். ஆனா பனைய போல யானைய போல ஒத்த ஆளா உன் தாத்தா அல்லாக்கா தோள் மீது தூக்கிக்கிட்டு வந்தாருடா. எப்பேற்பட்ட பலம், எப்பேற்பட்ட மனோதிடம் என சொல்லி சொல்லி மாய்ந்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். தண்டரை சீக்கிரம் வந்துடக்கூடாது என வேண்டிக் கொண்டேன். அப்போதுதானே தாத்தாவை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள முடியும். திருச்சி தாத்தா மேலும் பேச தொடர்ந்தார். ஒரு சமயம் திண்ணனூருக்கு பக்கத்திலிருந்த களத்து மேட்டிலிருந்து மாட்டு வண்டியில் நெல் மூட்டைகளை ஏற்றி வருவதற்காக நானும் உன் தாத்தாவும் போயிருந்தோம். மூட்டைகளை வண்டியில் ஏற்றுவதற்குள் இருட்டிவிட்டது. எனவே எருதுகளை இழுத்து பிடித்தபடி வலது காலை வண்டி சக்கரம் நகராமல் இருக்க அண்டை கொடுத்து பிடித்தபடி லாந்தரை பற்ற வைத்தார். திடீரென தீக்குச்சி வெளிச்சம் கண்டு எருதுகள் மிரண்டு வண்டியை இழுத்து விட்டது. நானோ வண்டியின் பின்பக்கம் உட்கார்ந்து இருந்தேன். சுதாகரிப்பதற்குள் முழு வண்டி பாரமும் உன் தாத்தாவின் வலது கால் மீது ஏறி இறங்கிவிட்டது. நான் பதறி போய்விட்டேன். ஒன்றுமில்லடா என்று என்னை சமாதானம் செய்துவிட்டு சாதுரியமாக எருதுகளை அடக்கி நெல் மூட்டைகளை ஊர் கொண்டு வந்து சேர்த்து விட்டார். வீட்டில் யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கட்டளையும் இட்டிருந்தார். பயத்தோடு அவரது காலை பார்த்தால் என்ன ஆச்சரியம், லேசாக வீங்கியிருந்தது. அவ்வளவுதான். புளிப்பத்து போட்டதோடு சரி. தாத்தாவை பார்க்க பட்டாபிராமிலிருந்து ஒருவர் வருவார். எப்போதும் பிரம்பு பிடி உள்ள பெரிய குடையை தான் அவர் எடுத்துக்கொண்டு வருவார். அவர் வந்துவிட்டால் இருவரும் பேசியபடியே தண்டரை ஏரியில் காடென ஆள் உயரத்திற்கு வளர்ந்திருக்கும் தக்கை பூண்டுகளுக்கு இடையில் புகுந்து தொலைதூரம் சென்று அமர்ந்து கொள்வார்கள். கூடவே நானும் செல்வேன். அடுத்து பட்டாபிராம்காரர் தனது குடையை லேசாக பிரித்து அதனுள்ளிருந்து மிச்சர் பொட்டலத்தை எடுப்பார். குடை பை போலவும் பயன்படும் என்பதை அன்று தெரிந்து கொண்டேன். மிக்சர் பொட்டலத்தை பேருக்கு கொஞ்சம் எடுத்துக்கொண்டு என்னிடம் தந்து விடுவார்கள். அவர்கள் பேசுவது எனக்கு புரியாது. என்றாலும் என்ன, மிக்சர் லாபம் தானே. மாடு பிடித்து வர தாத்தா ஓங்கோலுக்கு போயிருந்த சமயம் பட்டாபிராம்காரர் வந்திருந்தார். தாத்தா இல்லை என்றதும் என்னிடம் மிச்சரை கொடுத்துவிட்டு கிளம்பியவரிடம், தாத்தா கிட்ட தான் பேசுவீங்களா, என் கூட பேச மாட்டீங்களா என நான் கேட்டேன். இதை அவர் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என்னை சட்டென்று அணைத்தவர், சரி வாயேன் ஏரி பக்கம் போய் பேசுவோம் என்றபடி என் கையை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தார். நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. வழக்கம் போல என் தாத்தாவும் அவரும் உட்காரும் இடத்தில் அமர்ந்து என்னுடன் பேசத் தொடங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். வெள்ளைக்காரன் நம்ம தேசத்தை ஆண்ட காலத்திலிருந்து உன் தாத்தாவை எனக்கு நல்லா தெரியும். அப்ப நான் சுதந்திர போராட்டங்கள்ல தீவிரமாக பங்காற்றியதால அரசாங்கம் என்னை எப்படியாவது பிடிச்சு ஜெயில போடணுமேனு முயற்சி செஞ்சது. இந்த வட்டாரத்திலிருந்த தேசபக்தர்களுக்கும் தலைமைக்கும் இடையே தகவல் பரிமாற்றம் என் மூலமாக தான் நடந்து வந்தது. இதை எப்படியோ தெரிந்து கொண்ட போலீசார் என்னை எப்படியாவது பிடித்து போட வேண்டுமென்று தனிப்படையை அமைத்து தீவிரமாக தேடி வந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு தடவை விடியற்காலை நான்கு மணி இருக்கும். இந்த பகுதியிலிருந்த ரயில்வே சங்க தலைவரை சந்தித்து தலைமையின் தகவலை தருவதற்காக போய்க் கொண்டிருந்த போது ரகசிய போலீசார் என்னை பின்தொடர்ந்து வருவதை கவனித்து விட்டேன். அவர்களுக்கு போக்கு காட்டி ஏமாற்ற எவ்வளவோ முயற்சித்தும் முடியாமல் ஒரு கட்டத்தில் அவர்கள் என்னை பிடிக்க ஓடி வருவதை பார்த்து நானும் வேகமாக ஓடினேன். அப்படி இப்படி ஓடி தண்டரை ஏரி பக்கம் வந்து விட்டேன். அப்போது ஏரி வறண்டு இருந்தது. ஆள் உயரத்திற்கு தக்கை பூண்டு செடிகள் காடு போல வளர்ந்திருந்தன. என்னிடம் முக்கியமான ஆவணங்களும் இருந்தன. எனவே தக்கை பூண்டு காட்டுக்குள் நுழைந்து விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றாக விடிந்து விட்டது. எப்படி போவது என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. பழக்கமானவர்களுக்கு மட்டும்தான் ஏரிக்குள் அங்கும் இங்கும் சாரை பாம்பை போன்று செல்லும் ஒத்தையடி பாதைகள் அடையாளம் கண்டு தக்க ஊருக்கு போக முடியும். ஆள் உயர தக்கை பூண்டுகள் என்னை எவ்வளவு நேரம் காக்கும் என தெரியாததால் குருட்டாம் போக்கில் நடந்து கொண்டிருந்தேன். சுற்றி சுற்றி வருவதாக தோன்றியதை ஒழிய எந்த முனையையும் தொட்டதாக எனக்கு தெரியவில்லை. ஒரு வழியாக தக்கை பூண்டு காட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். எந்த பக்கம் வந்து உள்ளேன் என்பது எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. நண்பகலாகிவிட்டிருந்தது. பசி ஒரு பக்கம், அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத நிலை ஒரு பக்கம் என்று இருந்தது. நான் ஏரியை ஒட்டியிருந்த வயற்பரப்பை தாண்டி ஊருக்குள் நுழைந்தேன். அதுதான் நிர்மலஞ்சேரி என்ற இந்த கிராமம். அதற்குள் ஏதோ ஒரு கணக்கு போட்டு போலீசார் என்னை தேடி இந்த கிராமத்திற்கு வந்து விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு இது பற்றியெல்லாம் தெரியாத நிலையில் மெதுவாக கிராமத்திற்குள் நடந்து வந்து கொண்டிருந்தேன். நாலு வீடு தாண்டி இருக்க மாட்டேன். சடாரென என்னை ஒரு வலுவான கரம் ஒன்று பற்றி இழுத்தது.
சரிதான், போலீசிடம் அகப்பட்டு விட்டோம் என நினைத்து வெள்ளக்கார அரசை எதிர்த்து கோஷம் போட வாயை திறந்தேன். அவ்வளவுதான், எனது வாயும் சட்டென்று பொத்தப்பட்டது. என்னால் திமிரவே முடியவில்லை. சரியான உணவு பிடி. ஒரு மூலைக்கு இழுத்து போய் உஷ் என எச்சரிக்கை செய்தபடி உன் தாத்தா எனது சட்டையை கலட்டச் சொன்னார். நான் மந்திரப்பட்டவனைப் போல அவருக்கு கட்டுப்பட்டேன். ஒரு துண்டை கொடுத்து தலையில் முண்டாசாக சுற்றி கொள்ள சைகை காட்டினார். மாடுகளின் குழம்புகள் பதிந்து சேரும் சகதியுமாக இருந்த தொழுவத்திலிருந்து கொஞ்சம் மண்ணை வாரி எனது முகத்திலும் உடம்பிலும் பூசி நிமிட நேரத்தில் என்னை வேலைக்காரனாக மாற்றிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். உன் தாத்தாவுக்கு என்னை ஏற்கனவே தெரிந்திருந்தது என்று தான் நினைக்கிறேன். வீட்டின் முன்பக்கமுள்ள வாசலில் கொட்டி வைக்கப்பட்டிருந்த அவித்த நெல்லிலிருந்து ஆவி கிளம்பிக் கொண்டிருந்தது. அதை ஒரு கூடையில் வாரி பரவலாக கொட்டி காய வைக்கும்படி கட்டளையிட்டார். எனக்கு அவ்வளவாக பழக்கமில்லை என்றாலும் உன் தாத்தா செய்து காட்டியபடியே நானும் செய்தேன். இந்த நேரத்தில் ரகசிய போலீசார் உங்கள் வீட்டை நோக்கி வந்தார்கள். என்னை யார் என்று உன் தாத்தாவிடம் அவர்கள் கேட்டார்கள். அவனா எங்க வேலைக்காரனுங்க ஐயா என்று பதிலளித்துவிட்டு, என்னடா இங்க ப பராக்கு பாக்குற, வேலையை ஒழுங்கா செய்யடா நாயே என்று சொல்லி என்னை பார்த்து கண்டபடி திட்டியபடியே பக்கத்தில் இருந்த பித்தளை சொம்பை எடுத்து என் மீது வீசினார். அது சரியாக எனது தோள்பட்டை தாக்கி காயப்படுத்தி விட்டது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்தது. அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் உன் தாத்தா என்னை தொடர்ந்து திட்டிக் கொண்டே இருந்தார். போலீசாருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. என்னையா இப்படி அடிச்சு புட்டிய என கேட்டதற்கு, இந்த வேலைக்கார நாயங்களை பத்தி எனக்கு தான் தெரியுமுங்க, கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், மடமே எனக்கு தான் சொந்தம்னு பட்டா போட்டு குந்திக்கிடுவானுங்க சாமி என்று சொன்னார் அவர். நாங்க கூட இப்படி அடிச்சதில்லடா, நீ எங்களை விட பெரிய காட்டு மிராண்டியா இருப்ப போல இருக்கே, உன்னை பார்த்தப்பவே முரட்டு ஆளா இருக்கிறேன்னு நினைச்சோம், ஆனா இந்த அளவுக்கு கோபம் ஒரு மனுஷனுக்கு ஆகாதுடா. அந்த பையனுக்கு ரத்தம் எப்படி ஒழுகுது பாரு, கொஞ்சம் அவனை போய் கவனிடா என்றபடியே அங்கிருந்து நகர்ந்து சென்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் அங்கிருந்து சென்றவுடன் என்னிடம் ஓடி வந்து ரொம்ப வலிக்குதா என விசாரித்தபடியே மருந்து வைத்து கட்டினார் என்றுதான் சொன்னார். இந்த சம்பவத்திற்கு பிறகு எனக்கும் உன் தாத்தாவுக்கும் நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டது. அவரது தைரியம், எதற்கும் கலங்காத அமைதியான சுபாவம், மற்றவர்களுக்கு வலிய போய் உதவும் பெரும் தன்மை எல்லாமே என்னை கவர்ந்துவிட்டது. தேசபக்தர்கள் ரகசியமாக கூடவும் தலைமறைவாக இருப்பதற்கும் எத்தனையோ முறை உதவி இருக்கிறார். இதுவரை யாருக்கும் தெரியாது. சுதந்திரம் பெற்ற பிறகும் கூட இது குறித்து அவர் எவரிடமும் சொன்னதும் இல்லை, என்னை சொல்ல விட்டதும் இல்லை.
தான் செய்த காரியங்கள் குறித்து தம்பட்டம் அடித்துக் கொள்வதை அவர் வெறுத்தார். அன்று ஆரம்பித்த தொடர்பு இன்றளவும் தொடர்கிறது என்று சொல்லி முடித்த பட்டாபிராம்காரரை பிரமிப்போடு பார்த்து கொண்டே இருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். எனது தாத்தா சாவுக்கு வந்தவர்தான். அதற்கு பிறகு அவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாமலேயே போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். எனது பிள்ளைகளுக்கு புரியும்படி சொன்னேனா என்பது குறித்து சந்தேகம் இருந்தாலும் சொல்லி முடித்த போது எனக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டது. இப்போதும் எனது தாத்தாவை பற்றி வேறு ஏதாவது தெரியுமாவென கேட்டுக்கொண்டே இருக்கின்றனர் என்றுதான் அவன் சொன்னான். ஒரு நாள் இரவு வழக்கம் போல கதைக்கு பஞ்சம் வந்துவிட்டது. நான் ரொம்பவும் யோசிப்பதை பார்த்த எனது மகள் யதார்த்தமாக, அப்பா இன்றைக்கு உன்னை பத்தி சொல்லுப்பா என்று கேட்டபோதுதான் என்னை பற்றி சொல்ல எதுவுமே இல்லை என்பது புரிந்தது என்றான்.